ஐயோர்படி கூலியில் அந்த ஒரு 10 நிமிட பிளாஷ்பேக் காட்சிகளே போதும், மிரட்டலாக இருக்கும். வெளியான தகவலால் கொண்டாட்டத்தில் ரசிகர்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாரா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாக போகுது அப்படின்ற தகவல் வந்ததும் தலைவரின் சொந்தங்கள் மட்டும் இல்லைங்க, திரையுலக திரை விரும்பிகள் அனைவரும் பாத்தீங்கன்னா கொண்டாட்டத்துல ஈடுபட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு அவ்வளோ எகிர விட்டது நம்ம தலைவருடைய சிக்குடு வைப். இன்னைக்கு வரைக்கும் அந்த சிக்குடு வைப் இமய அளவு கூட குறையல அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில பாத்தீங்கன்னா இப்போ வைப்பை ஏத்தி விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த கூலி படத்துல தலைவருடைய அந்த ஒரு பிளாஷ்பேக் ஒரு 10 நிமிட காட்சிகள் தானா, அப்படி மிரட்டலா மிரட்டி இருக்காராம் நம்ம தலைவர் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இந்த 10 நிமிட காட்சிகளே போதும் அப்படின்ற அளவுக்கு இருக்குமா. ஏன்னா இந்த நிமிட காட்சியில தான் தலைவர் அடுத்த பரிணாமம் எடுக்கிறாராம், அப்படி ஒரு மிரட்டலா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு கூடுதலான தகவலும் வந்திருக்கு. தலைவர் இந்த ஆர்பார் பேக்ரவுண்ட் ஷாட் இருக்குல்லங்களா, அது 10 நாளு கிட்ட ஷூட் பண்ணியிருக்காங்களாம். இந்த படத்துல அதிகமா பாத்தீங்கன்னா ஆர்பார் பேக்ரவுண்ட் ஷாட்ல தலைவர் மிரட்டி இருக்காரு. ஃபைட் சீக்வன்ஸ்ல எந்த ஒரு டூப்பும் வேணான்னு சொல்லிட்டாராம் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். நிறைய பேர் இப்போ அதை உறுதிப்படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சொல்லியிருக்காங்க, வேணாம் சார் ரொம்ப ரிஸ்க் அப்படின்னு தலைவர்கிட்ட சொல்லியிருக்காரு. தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல இதை நான் தான் பண்ணுவேன், எந்த டூப்பும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டலா பண்ணியிருக்காராம். ஒரு அற்புதமான ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கான். ஆனா தலைவர் அதுல மிரட்டலோ மிரட்டல் தானா. படத்தை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். ஆனா அவங்க சொல்லும் போதே எனக்கு ஒரு பெரிய கூஸ்பம்ஸ் மூமெண்ட்டாக தான் இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் சத்யராஜ் அவர்கள் சொல்லவே தேவையில்ல, தலைவரும் சத்யராஜும் மிஸ்டர் பாரத்ல எப்படி மிரட்டி இருப்பாங்க அப்படின்றத திரும்பவும் அந்த காம்பினேஷன் ஒன்று இணையறாங்க. அதுக்கப்புறம் சுருதிஹாசன், இவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய மேக்கப் போட்டு நல்ல ஒரு ஹீரோயினா இருந்தவங்க. இந்த படத்துல மேக்கப்பே கிடையாதான், அப்படியே நடிச்சிருக்காங்களாம். எப்படி மிரட்டி இருக்க போறாங்க அப்படின்னு நினைச்சாலே ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட்டாக தான் இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம உபேந்திரா அவர்கள், அவர் சொல்லவே தேவையில்ல, நடிப்பார். அமீர்கான் அவரு எப்படி நடிப்பார்னு நான் சொல்ல தேவையில்ல, இந்த உலகுக்கே தெரியும். அதுக்கப்புறம் நாகார்ஜுனா அவர்கள். நாகார்ஜுனா அவர்கள் தமிழ் படத்துல நிறைய கமிட் ஆகல, 2-3 படங்கள் தான் நடிச்சிருக்காரு. அவரு தெலுங்குலயே பார்த்தீங்கன்னாக்கா உதயம் என்ற படம், அது தெலுங்குல தான் வந்துச்சு, இங்கே தமிழ்ல டப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பயணம் அப்படி, அப்புறம் தோழாவா அது ஒரு படம், கார்த்திக் கூட நடிச்சிருப்பார். 2-3 படங்கள் தான் இப்போ தலைவர் கூட நடிச்சிருக்காரு. இந்த படத்துல ட்விஸ்ட் நிறையா இருக்கா. முக்கியமா பார்த்தீங்கன்னா இவங்கள யார் ஹீரோ யார் வில்லன் அது பெரிய குழப்பமா இருக்குல்ல. அது படம் பார்க்கக்குள்ள தான் புரியுமா, அதுதான் பெரிய ட்விஸ்ட்டுன்றாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த படத்துல தலைவர் வேற விதமா பார்க்க போறோம் அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனா லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அவர் கமலஹாசன் ஃபேன் தான் தெரியும். ஆனா இந்த படத்தை பார்த்தவங்க சொன்னது என்னன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல்லா அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஃபேனாவே மாறி இதுல செதுக்கி இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு படம் வந்திருக்கான். இந்த படத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பார்த்துட்டாங்களா, அவர் எதிர்பார்த்த விட டபுள் ட்ரிபிள் மடங்கா சூப்பரா வந்திருக்கு அப்படின்னு ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாராம். சன் பிக்சர் பார்த்துட்டு அவங்களும் ஹாப்பி ஆயிட்டாங்க. இத்தனைக்கும் இது வந்து ஃப்ரெஷ், அதாவது ஃபர்ஸ்ட் காப்பி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது எந்த ஒரு மியூசிக் இல்லாம பேக்ரவுண்ட் இல்லாம சும்மா அப்படியே பாக்குறது தான். அதுவே இவ்வளோ மிரட்டலா இருக்குதுன்னா நம்ம அனிருத் அவர்கள் கைக்கிட்ட போனா அது எப்படி இருக்கும்? சும்மா பங்கம் பண்ணிடுவாருல்ல. அவர் தலைவருக்கு மட்டும் மியூசிக் போட மாட்டாருங்க, மேஜிக் தான் பண்ணுவாரு. வெயிட் பண்ணி இருந்து பார்ப்போம் கூலியை எப்படி மிரட்ட போறாங்க அப்படின்னு. இது வரைக்கும் தலைவருடைய அந்த சீன்லாம் பார்த்து மாசான மியூசிக்லாம் எப்படி போடணும் அப்படின்னு ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம், அதாவது வீட்லயே உட்காந்து செதுக்கு செதுக்குன்னு செதுக்கிட்டு இருக்காராம். பெரிய கமிட்டியே போட்டுட்டு இருக்காராம். எப்படி நம்ம தலைவரை காட்ட போறாரு, தலைவரை எப்படி நம்ம கொண்டாட போறோம் அப்படின்னு நினைச்சாலே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் தான் இருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க டீசரோ இல்லை எந்த அப்டேட்டும் எப்போ கிடைக்கும் அப்படின்னு. கண்டிப்பா இந்த மாதம் இறுதியில கிடைக்கும் அப்படின்னு நிறைய தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். இது கன்ஃபார்ம் இல்லை, ரூமர் தான். எந்த அளவுக்கு உண்மை, கண்டிப்பா சன் பிக்சர் மிக விரைவில் அவங்க ஏதாவது அப்டேட் கொடுத்தே ஆகணும். ஏன்னா இன்னும் 2-3 மாதங்கள் தான் இருக்கு இடையில. அதனால கண்டிப்பா அடுத்தடுத்த அப்டேட் வரும், வெயிட் பண்ணுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு நீங்க எவ்வளோ ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த படம் எவ்வளோ வசூல் பண்ணும் அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.